Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஊரில், அதாவது என்னோடய அம்மா அப்பா ஊரில் திரௌபதி அம்மன் திருவிழா நடந்துட்டுருக்குங்க. மூணு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த திருவிழா நடக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் மொத்தம் எட்டு சீட்டு இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீட்டை சேர்ந்த மக்கள் திருவிழாவை எடுத்து நடத்துவாங்க. எட்டு நாட்களுக்கு எட்டு வார்டை சேர்ந்த மக்கள் அப்படின்ற மாதிரி பிரித்து ஒவ்வொரு நாளும் டெய்லி கோயிலில் அலங்காரம் பண்ணுறது, அபிஷேக ஆராதனைகள், சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது, தேர் இழுக்கிறது, அந்த அன்னைக்கு அன்னதானம் வழங்குறது, அதுக்கடுத்ததாக அந்த அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அதாவது ஆடல் பாடல், அதுக்கடுத்து பாட்டு கச்சேரி, அதுக்கடுத்தது கரகாட்டம், ட்ரம்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு வார்டாக பிரித்து செய்வாங்க. எட்டு நாள் முடிஞ்சு ஒன்பதாவது நாள் தாங்க தீமிதி திருவிழா நடக்கும். தான் இங்கே நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. கோவிலில் மகாபாரதம் சொல்லிட்டு இருக்காங்க. மகாபாரதம் சொல்கிறவங்கள பாரதியார்னு சொல்லுவாங்க. மகாபாரதம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இன்னைக்கு எபிசோடில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பீமசேனன் அவர்கள் பகாசுரனை வதம் செய்வார். அதை பற்றி தான் இன்னைக்கு மகாபாரதம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படி சொன்னபொழுது தர்மராஜா சொன்னார், ஐயா நாங்கள் பாண்டவர்கள், தர்ம பீம அர்ஜுன நகுல சகாதேவர்கள். ஐயம்மா எங்க அம்மா குந்தி, நாங்கள் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது எங்களை அழிப்பதற்காக அரக்கு மாளிகை கட்டினான் துரியோதனன். அதில் எங்களை வைத்து கொளுத்த பார்த்தான் புரோசனம் மூலமாக. நாங்கள் அதிலிருந்து தப்பி இடும்பாவனத்திலே வந்து இடும்பனை கொன்று இடத்திலே இருந்தோம். அப்பொழுது பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலிக்கு சுயம்வரம் என்று கேள்விப்பட்டு இப்பொழுது தாயும் செய்யுமாக நாங்கள் புறப்பட்டு பாஞ்சால நாடு செல்கிறோம் என்றார் தர்மராஜா. ஐயா, நான் தேவலோகத்தை சார்ந்தவன், நீங்களும் தேவலோகத்திற்கு பிறந்தவர்கள். ஆகையினால் நீங்களும் நாமும் அண்ணன் தம்பியாகிறோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, பீமசேனன் அவர்கள் பகாசுரனை வதம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி முன்னூற்று முன்னூற்று மங்கலத்தில் இருந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு அறுசுவை உணவுகளை வடை பாயாசத்தோடு செஞ்சு ஒரு வண்டி நிறைய சாப்பாடு கொடுத்து பீமனை வழி அனுப்பி வைப்பாங்களாம் பகாசுரனை வதம் செய்கிறதுக்காக. அந்த நிகழ்ச்சியை அப்படியே நாடகமாக எங்கள் ஊரில் எடுத்து செய்வாங்க. அதுக்காக இந்த மாதிரி பீமசேனன் வேடம் போட்டு ஒருத்தர் அழகாக ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ஊர்வலத்தில் இப்போ இந்த வண்டி ஃபுல்லாக சாப்பாடு மக்கள் வந்து கொடுத்து அனுப்புவாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் புதுசாக சமைச்ச சாப்பாடை கொடுத்து அனுப்புவாங்க. இந்த சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பீமன் பகாசுரனை வதம் செய்ய போவாருங்க. அதுதான் இந்த ஐதீகம். அதுக்காக தான் இந்த மாதிரி நடத்துகிறாங்க.
இப்போ சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு பீமன் பகாசுரனை வதம் செய்ய சென்று கொண்டிருக்கிறாரு. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு நாள் மகாபாரதம் படிக்கும்போதும் அன்னைக்கு என்ன எபிசோட் படிக்கிறாங்களோ அதை அப்படியே அன்னைக்கு நாடகமாக நடத்தி காட்டுவாங்க. அன்னைக்கு ஈவினிங்கு இல்லாட்டி நைட்டு இந்த மாதிரி நாடகமாக நடத்தி காட்டுவாங்க. அதுதான் இப்போ செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி சாமிக்குன்னு புதுசாக உணவு சமைச்சு அந்த உணவை தான் இப்போ கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பா வீடியோவில் பார்க்கும்போது எல்லார் வீட்டில் வந்தும் சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே புதுசாக சமைச்ச சாப்பாடுங்க. இந்த மாதிரி ஒரு வண்டியில் எல்லா சாப்பாடையும் கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு பீமசேனன் பகாசுரனை வதம் செய்கிறதுக்காக போவார். மக்கள் எல்லாரும் இந்த சாப்பாட்டை பிரசாதமாக தான் பார்ப்பாங்கங்க. பாருங்கள், இந்த வண்டி நிறைய சாப்பாடை எடுத்துக்கிட்டு பீமசேனன் பகாசுரனை வதம் செய்கிறதுக்காக போவார். இப்போ பாருங்க, பீமன் அவர்கள் பகாசுரனை வதம் செய்யறதுக்காக அந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. எதிர்க்க இருக்க இவர் தாங்க பகாசுரன் வேஷமிட்ட ஒருத்தர் இங்கே நிறுத்தி வச்சிருக்காங்க. பீமசேனன் பகாசுரனை வதம் செய்யும் போது என்ன நடந்ததோ அதை இங்கே நடத்தி காட்டுவாங்க. இப்போ பாருங்க, பீமன் பகாசுரனை வதம் செய்யறதுக்காக ஒரு வண்டி நிறைய சாப்பாடு எடுத்துக்கிட்டு பகாசுரனை தேடிக்கிட்டு காட்டுக்குள்ளே போவாராம். அந்த டைமில் பகாசுரனை தேடிக்கிட்டே இருப்பாராம். தேடும்போது பீமனுக்கு ரொம்ப பசி எடுத்து அவர் எடுத்து செ அவர் எடுத்துகிட்டு போன வண்டியில் இருக்க சாப்பாடை அவர் சாப்பிட்டுக்கிட்டே தேடிட்டு இருப்பாராம். ஒரு வழியாக பகாசுரனை கண்டுபிடிச்சிருவாரு. அந்த டைமில் பகாசுரன் பீமனை பார்த்து, நான் இன்னும் பல்லு கூட விளக்கல, எனக்காக கொடுத்தமிச்ச சாப்பாடை எல்லாத்தையும் நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது பீமன் என்ன பண்ணுவாராம், ஒரு பெரிய ப மரத்தை பிடுங்கி வேரோட பிடுங்கி பகாசுரன் மேலே வீசி, இந்தா நீ இன்னும் பல்லு கூட விளக்கல, இந்த பல்லு குச்சியால் பல்ல விளக்கிக்கோ அப்படின்னு சொல்லி தூக்கி போடுவாராம். அதுக்கப்புறம் பகாசுரனுக்கு கோபம் வந்து பீமன் கிட்ட பகாசுரன் சண்டைக்கு போவான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்து கடைசியாக பீமன் அவர்கள் பகாசுரனை வதம் செஞ்சிருவாருங்க. அதை தான் இங்கே நடத்தி காட்டுவாங்க, பாருங்க.
மூணு மணி நேரம்.
நைட்டு
அடே அரக்கனே, நீ வந்து அரக்க பயலே,
இவர் பேசுறது ஒண்ணுமே கேட்கல.
உனக்கு எட்டு யானை பலம் உள்ளது, எனக்கும் எட்டு யானை பலம் உள்ளது, சம பலம் உள்ளவர்கள் நாம. நீயோ அரக்கன், நானோ சந்திரகுலத்தில் பிறந்தவன். அதனால உன்னிடம் நான் கிட்ட நெருங்கி சண்டை போட விரும்பவில்லை. உன்னு மேல அடிக்கிறதே துர்நாற்றம், நீ வாயை திறந்தாலே ஒரே துர்நாற்றம். நீ பிணத்தை தின்னக்கூடியவன், மாமிசத்தை தின்னக்கூடியவன். நான் அப்படி அல்ல, சந்திரகுலத்தில் பிறந்து தேவகுலத்தில் பிறந்தவன். அதனாலே உனக்கு இதோ தருகிறேன், பிடித்துக் கொள்ளடா.
அவ்வளோதான், பகாசுரனை பீமன் வதம் செஞ்சுட்டாரு. இப்போ பகாசுரனை எடுத்துட்டு வந்த சாப்பாடை மக்கள் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதுக்காக இப்போ பீமன் அந்த சாப்பாடை எடுத்துட்டு போயிட்டுருக்காருங்க. இந்த பிரசாதத்தை மக்கள் எல்லாருமே போட்டி போட்டு வாங்கிட்டு போவாங்கங்க. எங்கள் ஊரில் என்ன நம்பிக்கை இருக்குன்னா, இந்த பிரசாதத்தை சாப்பிட்டா கண்டிப்பாக தீராத நோய்கள்லாம் தீரும், நம்ம வேண்டுன வேண்டுதல் நிறைவேறும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க. பாரதம் படிக்கிற பாரதியாரும் அப்படி தான் சொல்வார். ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மக்கள் எல்லாருமே இந்த பிரசாதத்தை போட்டி போட்டுட்டு வாங்கிட்டு போவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பிரசாதத்தை எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க. அந்த நிகழ்ச்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த கலெக்ட் பண்ண எல்லா சாப்பாடையும் கலந்து பீமசேனன் அவர் கையாலேயே எல்லாருக்கும் கொடுப்பாருங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பகாசுரன் வதம் நடந்தது இல்லையா, அந்த இடம் தாங்க. அந்த இடத்துல மாரியம்மன் கோயிலை சுற்றி அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாவது தெருவில் இருக்க மக்கள் சார்பாக பாட்டு கச்சேரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அங்கே குட்டி குட்டி பிள்ளைங்களாம் போயிட்டு டான்ஸ் பண்ணிட்டு ஆடிட்டுருக்காங்க. அதுதான் பாட்டு ஓடிட்டுருக்குங்க பின்னாடி பேக்ரவுண்டில். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆமாங்க, எட்டு தெருவில் இருக்க மக்கள் எல்லாமே ஒவ்வொரு நாள் திருவிழா முடிஞ்சதும் அவங்களோட சார்பில் பாட்டு கச்சேரி, ட்ரம்ஸு, ஆடல் பாடல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான நிகழ்ச்சி நடக்குங்க. அதுக்கான ஒரு முன்னேற்பாடு தான் இப்போ நடந்துட்டுருக்கு.
இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டேஜில் குட்டி பிள்ளைங்களாம் போயிட்டு நல்லா டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக நைட்டு தான் பாட்டு கச்சேரி ஆரம்பிக்கும். அதனால் ஆனால் இப்போ பாட்டு ஓடிட்டுருக்கிறதால குட்டி பிள்ளைங்களாம் போயிட்டு டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. திருவிழாவே பயங்கரமாக களை கட்டுங்க இந்த டைமில்.
ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள் மெல்ல காலையிலே எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள் மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குற பேனர் வந்து எட்டாவது தெரு, அதாவது எங்கள் தெருவில் இருக்கிற குட்டீஸு இளைஞர்கள் எல்லோரும் சேர்த்து வச்ச பேனர் தான் பாருங்கள். இந்த குட்டி பிள்ளைங்களும் இந்த இளைஞர் பசங்களும் சேர்ந்து அழகாக இந்த திருவிழாக்காக பெருசாக பேனரெல்லாம் வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இந்த திருவிழாவில் இருக்காங்கன்றது புரியுது. இங்கே பாருங்கள் என்னென்ன வசனமெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. வயசோ சிறுசான் வரலாறு பெருசான், எங்கள் ஊர் எங்கள் கெத்து, ஆடுவது யாராக இருந்தாலும் ஆளுவது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கானுங்க திருவிழாக்காக. இந்த வயசில் என்ஜாய் பண்ணாமல் வேறு எந்த வயசுலங்க என்ஜாய் பண்ண போகிறாங்க? அதுவும் திருவிழாக்காக இவ்வளோ பெரிய பேனரெல்லாம் வச்சு இந்த பிள்ளைங்க இன்ட்ரெஸ்ட் காமிக்கும் போது ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது எல்லாமே இவங்களோட சொந்த செலவில் அழகாக இந்த பேனரெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அந்தந்த தெருக்கள் நடத்துகிற திருவிழா அன்னைக்கு இன்னுமே ரொம்ப சீரும் சிறப்புமாக இன்னொரு தெருவை விடவும் நம்ம ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு ஒவ்வொரு தெருக்களில் இருக்க அந்த இளைஞர் பசங்களுமே ரொம்ப மெனக்கிட்டு எல்லா வேலையுமே சேர்ந்து ஒத்துமையாகவே செய்வாங்கங்க. ஆக மொத்தத்தில் எல்லா பிள்ளைங்களுமே சேர்ந்து இந்த திருவிழாவை சிறப்பாக செய்யணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க. இந்த பேனர் வைக்கிறது மட்டும் இல்லைங்க, கோவிலில் சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது, டெய்லியுமே அன்னதானம் வழங்கிட்டு இருப்பாங்க கோவிலில். அந்த அன்னதானத்துக்கு தேவையான வேலைகள் செய்கிறது, அப்புறம் சாமியை அலங்காரம் பண்ணி ஊர்வலம் கூட்டிகிட்டு வருவாங்க. அம்மனை அலங்காரம் பண்ணி அழகாக தேரில் கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த தேரோட இந்த இளைஞர் பிள்ளைங்க எல்லாம் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு அந்த தேர் கூடவே வருவாங்கங்க. நைட் ஆரம்பித்து காலையில் விடிய காலையில் தாங்க இந்த அம்மன் ஊர்வலம் நிறைவடையும். அது வரைக்குமே இந்த இளைஞர் பிள்ளைங்க எல்லாமே, அதாவது எட்டு தெருக்களில் இருக்க எல்லா இளைஞர் பிள்ளைங்களுமே சேர்ந்து அழகாக இந்த அம்மனோட ஊர்வலம் வந்து அந்த தேரை இழுத்துட்டு வருவாங்க. கடைசியாக கொண்டு வந்து கோயிலில் அம்மனை இறக்கி வைக்கிற வரைக்கும் இந்த இளைஞர் பிள்ளைங்க மற்ற இன்னுமே இருக்கிற மக்கள் எல்லாமே சேர்ந்து தான் இந்த திருவிழாவை செய்வாங்க. அந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்கங்க. இப்போ சாமி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் வருவாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முதல்ல திரௌபதி அம்மன் இருக்காங்க, நடுவில் கிருஷ்ண பரமாத்மா இருக்காரு, அதுக்கு பக்கத்தில் அர்ஜுனன் இருக்காருங்க. இன்னும் திரௌபதி அம்மனுக்கு திருமணம் ஆகலைங்க. அது வரைக்கும் சகோதரன் தான் திரௌபதி அம்மன் பக்கத்தில் இருப்பாங்க. சகோதரன் முறைப்படி கிருஷ்ண பரமாத்மா திரௌபதி அம்மன் பக்கத்தில் இருக்காரு.
இன்னைக்கு இந்த அழகான சுவாமி ஊர்வலத்தோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் திரௌபதி அம்மன் திருமணத்தை பார்க்கலாம்.
கணபதி சங்கர சுக சங்கட ஹர கண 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 கணபதி கொஞ்சிடும் எழில் சுந்தர முக கண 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 கணபதி பாலனித்தமும் சொன்னாலே உன் சங்கதியெல்லாம் கணபதி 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 கணபதி. ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு கேட்டு விடுங்கடா, ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு வருங்கடா. கணபதி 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 கணபதி.